வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மதுரை ஹைகோர்ட்டு 25/3/2024 வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை நீதியரசர் பி. வடமலை அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, தவணை முறையில் இடஒதுக்கீடு செய்யப்பட்ட நபரிடமிருந்து செய்து கொள்ளும் கிரைய ஒப்பந்தமானது சட்டப்படி செல்லுமா? தவணை தொகையை முறையாக கம்ப்ளீட்டாக செலுத்தி கிரையம் முடிக்காத நிலையில் அந்த இடஒதுக்கீடு பெற்ற நபர்கிட்ட இருந்து ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டு அதன் அடிப்படையில் ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸு சூட்டு போட முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆவணத்திற்கு விரோதமாக சாட்சியம் அளிக்க முடியாது அப்படின்னு கூறப்படுகிற இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 115 எஸ்டோபல் முரண்தடை பற்றியும் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் வாதிகள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் பேர் பாண்டியன், இன்னொருத்தர் பேர் விஜயபாண்டி. பிரதிவாதி பேர் பாலகுரு. இப்போது இந்த வாதிகளான பாண்டியனும் விஜயபாண்டியும் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்து 3 சென்ட் 167 சதுரடி கொண்ட வீடும் காலிமனையும். இந்த சொத்து ஸ்ரீ முருகன் தொல்லியல் நெசவாளர் கூட்டுறவு சங்கத்திற்கு பாத்தியப்பட்டது. பிரதிவாதி அந்த சங்கத்தின் உறுப்பினர். இந்த சொத்து 1993 பிரதிவாதிக்கு ஒதுக்கப்பட்டது. இந்த வீடும் அவர் வசம் அனுபவம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் பிரதிவாதி அவருடைய குடும்ப அவசிய தேவைக்காகவும் குழந்தையின் கல்வி செலவுக்காகவும் இந்த வழக்கு சொத்தை எங்களிடம் விற்பனை செய்வதாக ஒப்புக்கொண்டு 15/5/2002 ஒரு அக்ரிமெண்ட் செஞ்சுக்கிட்டார். அந்த அக்ரிமெண்ட் அடிப்படையில் நாங்கள் கிரையத்தொகை ரூபாய் 50,000 முழுமையாக செலுத்திட்டோம். என்னைக்கு அந்த நெசவாளர் சங்கம் பிரதிவாதியின் பெயருக்கு கிரையப்பத்திரம் எழுதி கொடுக்கிறார்களோ அதன் பிறகு எங்கள் பேருக்கு கிரயம் எழுதி கொடுத்து விடுவதாக ஒப்பந்தம். அதன் அடிப்படையில் எங்கிட்ட அக்ரிமெண்ட்டு போட்ட அன்னைக்கு இந்த பிரதிவாதி இந்த வீட்டு அனுபவத்தை எங்கள் வசம் ஒப்படைச்சிட்டாரு. நாங்கள் வீட்டு வரி, தண்ணீர் வரி, கரண்டு பில் எல்லாம் எங்கள் பேருக்கு மாற்றி நாங்கள் செலுத்தி அனுப்பிச்சிட்டு வந்தோம். அதன் பிற்பாடு 10/6/2014 அந்த ஸ்ரீ முருகன் நெசவாளர் கூட்டுறவு சங்கம் இந்த பிரதிவாதிக்கு பதிவு கிரயம் எழுதி கொடுத்துட்டாங்க.
அதை தெரிந்து கொண்ட நாங்கள் பிரதிவாதிகிட்ட போய் ஒப்பந்தப்படி சொத்தை எங்களுக்கு கிரையம் எழுதி கொடுன்னு கேட்டோம். ஆனால் அவர் வந்து ஏதாவது வீண் சாக்கு போக்க சொல்லி இழுத்தடிச்சிட்டு வந்தார். எனவே எங்கிட்ட செஞ்ச ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சொத்தை எங்களுக்கு கிரையம் எழுதி தர பிரதிவாதிக்கு உத்தரவிடணும். தவறினால் நீதிமன்றமே எங்கள் பேருக்கு கிரையப்பத்திரம் எழுதி தரணும். அதே சமயம் எங்களுடைய சொத்து அனுபவத்திற்கு இந்த பிரதிவாதி எந்த இடைஞ்சலும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி பெர்மனண்ட் injunction வேணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறார். அப்போ suit for specific performance and permanent injunction. இந்த வழக்கிற்கு பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறார். அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாதிகள் வழக்கு பொய், வாதிகள் சொல்கிற அந்த Saleagreement ஆனது போலியாக உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த ஆவணத்தில் கண்ட கையெழுத்து என்னுடைய கையெழுத்து இல்லை. இந்த வழக்கு சொத்து 1/6/1990 தேதியிட்ட here purchase agreement பிரகாரம் எனக்கு பாத்தியப்பட்டது. நான் சங்கத்தின் உறுப்பினர் என்ற முறையில் இந்த வழக்கு சொத்தில் கண்ட வீட்டை எனக்கு ஒதுக்குனாங்க. அதன்படி நான் கிட்டத்தட்ட ஒரு 21 வருஷம் தவணைத்தொகையை செலுத்தணும் அப்படிங்கிறது அந்த ஒப்பந்தத்தின் சரத்து. நான் ஏழை, என்கிட்ட பணம் இல்லை, அதனால் அந்த வாதிகள்கிட்ட நீங்கள் தவணைத்தொகையை கட்டுங்க, அதற்காக இந்த சொத்தை நீங்கள் அனுப்பிச்சிக்காங்க, என்னைக்கு முழு தவணைத்தொகையும் நீங்கள் செலுத்தி முடிக்கிறீங்களோ அன்றைய தினம் சொத்தை என்கிட்ட ஒப்படைச்சிடணும் அப்படிங்கிற அனுமதியின் பேரில் தான் நான் சொத்தின் அனுபவத்தை அவங்ககிட்ட ஒப்படைச்சேன். அந்த அனுமதியை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இந்த வாதிகள் வந்து அவங்க பெயருக்கு குடிநீர் வரி, வீட்டு வரி, மின் கட்டண ரசீது எல்லாத்தையும் பெருமாற்றம் செஞ்சுருக்கிறாங்க. சங்கம் 10/6/2014 என் பேருக்கு கிரையம் எழுதி கொடுத்துட்டாங்க. அதன் பிறகு நான் சொத்தின் சுவாதீனத்தை ஒப்படைக்குமாறு வாதிகள்கிட்ட கேட்டேன். ஆனால் அவங்க மறுத்துட்டாங்க. வழக்கு சொத்தில் அந்த வாதிகள் ஒரு ஆக்கிரமிப்பாளராகவே குடியிருந்து வர்றாங்க. வழக்கு சொத்தில் அவங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதனால் அந்த வழக்கு சொத்து எனக்கு பாத்தியப்பட்டது என அறிவிக்கணும். அதே நேரத்தில் சொத்தின் சுவாதீனத்தை வாதிகள்கிட்டமிருந்து எனக்கு பெற்றுத்தரணும் அப்படின்னு கேட்டு கவுண்டர் கிளைம் போடுறார். அப்போ ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடும்போது கூடவே கோர்ட் ஃபீ கட்டி கவுண்டர் கிளைம் கொடுக்குறாரு. அப்போது பிரதிவாதி declaration and record of possession கேட்குறாரு. நீதிமன்றம் இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதிகள் தரப்பில் 5 விட்னஸ் விசாரிக்கிறாங்க. 10 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. பிரதிவாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கிறாங்க. 2 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் டிகிரி பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த வாதிகள் பிரதிவாதிகிட்ட செஞ்சு கொண்ட சேல் அக்ரிமெண்ட்டானது உண்மையானது என்பதை வாதிகள் சாட்சிகள் மூலம் நிரூபிச்சிருக்கிறாங்க. அந்த சாட்சிகள்கிட்ட இருந்து இந்த பிரதிவாதி அவருக்கு சாதகமாக எந்த பதிலையும் பெறலை.
அதனால் சாட்சிகள் அளித்த வாய்மொழி சாட்சியம் மூலம் Saleagreement சட்டப்படி நிரூபிக்கப்பட்டிருக்கு. Saleagreement போலியானது அப்படின்னு பிரதிவாதி சொல்கிறாரு. ஆனால் அந்த ஒப்பந்தம் போலியானது அப்படிங்கிறத பிரதிவாதி நிரூபிக்கலை. சங்கத்துக்கு செலுத்த வேண்டிய தவணைத்தொகையை வாதிகள்கிட்ட நான் செலுத்த சொன்னேன், அதற்காக தான் நான் சொத்தின் அனுபவத்தை அனுமதியின் பேரில் ஒப்படைத்தேன் அப்படின்னு சொல்கிறதையும் பிரதிவாதி நிரூபிக்கலை. வாதிகளுக்கும் இந்த பிரதிவாதிக்கும் இடையே தவணைத்தொகையை கட்டிடணும், அதற்காக சொத்து அனுபவம் ஒப்படைக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு டெம்பரவரி அக்ரிமெண்ட் செய்து கொண்டதாக எந்த ஆவணமும் இல்லை. அதனால் வாதிகளுக்கு அவங்க கேட்டுள்ளபடி பரிகாரம் கிடைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி டிகிரி பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதி ஃபஸ்ட் அப்பீல் பண்ணுறாரு. ஃபஸ்ட் அப்பீல் வந்து டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து பிரதிவாதி வந்து உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறார். இந்த இரண்டாவது மேல்முறையீட்டின் அப்போ நீதிமன்றம் நிறைய இஷ்யூஸும் ஃப்ரேம் பண்ணுறாங்க. அதாவது கீழமை மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து இந்திய சாட்சி சட்டம் பிரிவு 115 எடுத்துக்கொண்டு ஆவணத்திற்கு விரோதமாக பிரதிவாதி வந்து அந்த Saleagreement போலியானது சொல்கிறது முரண்தடை, அது சரியா? அதேமாதிரி இந்திய ஒப்பந்த சட்டம் பிரிவு 19, 21 ஆகியவற்றை முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருப்பது சரியா? அதேமாதிரி transfer of property act section 41 பிரகாரம் வெளித்தோற்ற உரிமையாளரான இந்த பிரதிவாதிகிட்ட இருந்து இந்த வாதிகள் செய்து கொண்ட அக்ரிமெண்ட் செல்லுமா அப்படின்னு பல இஷ்யூஸும் ஃப்ரேம் பண்ணுறாங்க. இந்த பிரதிவாதி மேல்முறையீட்டாளர் தரப்புல முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறாங்க அப்படின்னா, வழக்கு சொத்து ஸ்ரீ முருகன் நெசவாளர் கூட்டுறவு சங்கத்திற்கு சொந்தமானது. அந்த சங்கம் 25/7/1990 தேதியிட்ட ஒப்பந்தப்படி அந்த சங்கத்தின் உறுப்பினரான பிரதிவாதிக்கு இந்த வழக்கு சொத்தை ஒதுக்குறாங்க. அந்த 25/7/1990 தேதியிட்ட ஒப்பந்தம் here purchase agreement சங்கத்தின் நெசவாளர் உறுப்பினரை தவிர வேறு மூன்றாம் நபருக்கு எவருக்கும் வழக்கு சொத்தை பாராதீனம் செய்ய உரிமை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சங்கத்துக்கு பாத்தியப்பட்ட சொத்து சங்கம் அதன் உறுப்பினரான பிரதிவாதிக்கு ஒதுக்கிடுறாங்க. ஒதுக்கும்போது ஒரு அக்ரிமெண்ட்டு போடுறாங்க. அந்த அக்ரிமெண்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சொத்தை நீ இந்த சங்கத்தில் உள்ளவர்களுக்கு தான் பாராதீனம் பண்ணணும், சங்க உறுப்பினர்களை தாண்டி வேறு மூன்றாவது நபர்களுக்கு ஏதாவது பாராதீனம் செய்ய உனக்கு உரிமை இல்லை அப்படின்னு அந்த here purchase அக்ரிமெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த ஒப்பந்தப்படி தவணைத்தொகையை 21 ஆண்டுகளில் செலுத்தணும். நிதி சிக்கல் காரணமாக இந்த பிரதிவாதியால் தவணைத்தொகையை செலுத்த முடியலை. அதனால் வாதிகள்கிட்ட நீங்கள் தவணைத்தொகையை செலுத்துங்க, அதற்காக இந்த சொத்தை நீங்கள் அனுபவிச்சுக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு அனுமதியே கொடுத்துருக்கிறாரு. அந்த அனுமதியை சாதகமாக பயன்படுத்தி இந்த வாதிகள் ஒரு போலியான சேல் அக்ரிமெண்ட்டை உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த பத்திரம் சட்டப்படி செல்லாது. ஏன்னா அந்த டயத்தில் அந்த பிரதிவாதி இந்த சொத்துக்கு ஓனரே கிடையாது. அந்த சொத்தினுடைய ஓனர் யார் அப்பனா ஸ்ரீ முருகன் நெசவாளர் கூட்டுறவு சங்கம் தான் ஓனர். தவணை அடைய தொகையை செலுத்தணுங்கிற அடிப்படையில் தான் பிரதிவாதிக்கிட்ட சொத்தை ஒப்படைக்கிறாங்க. அப்போ பிரதிவாதி ஒரு வாடகைதாரர் தான், அவர் உரிமையாளர் கிடையாது. என்னைக்கு தவணை தொகையை செலுத்தி கிரையப்பத்திரம் இந்த பிரதிவாதிக்கு வருதோ அப்போ தான் அவர் வந்து உரிமையாளர் ஆவார். அதனால் இந்த பிரதிவாதி கிட்ட போட்டிருக்கிற அந்த ஒப்பந்தம் வந்து செல்லாது. அதன் பிற்பாடு சங்கம் 10/6/2014 பிரதிவாதிக்கு கிரையம் செஞ்சு கொடுத்துட்டாங்க. அதனால் பிரதிவாதி சொத்துக்கு 10/6/2014 முதல் தான் உரிமையாளரே ஆகிறாரு. ஆனால் அதற்கு முன்பாக 2002 பிரதிவாதி தான் உரிமையாளர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிற ஒப்பந்தம் வந்து சட்டப்படி செல்லாது. அதே நேரத்தில் இந்த சேல் அக்ரிமெண்ட்டில் சொத்து விவரம் முழுமையாக இல்லை, சர்வே நம்பர் இல்லை, எல்கை இல்லை, எந்த விவரமும் இல்லாமல் எழுதப்பட்டிருக்கிற அந்த ஒப்பந்தம் செல்லாது. ஆனால் இதை இரண்டு கீழமை நீதிமன்றங்களும் கன்சிடர் பண்ணலை, தவறுதலாக தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் செகண்ட் அப்பீலில் அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாரு. வாதிகள் தரப்பில் கீழமை நீதிமன்றத்தில் என்ன வாதத்தை வச்சாங்களோ அதே வாதத்தை வைக்கிறாங்க. சொத்து இவருக்கு ஒதுக்கிட்டாங்க, நாங்கள் அக்ரிமெண்ட்டு போட்டோம், 50,000 கொடுத்துட்டோம், பொசன் என்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க, எல்லா டாக்குமெண்ட்டும் வீட்டு வரி குடிநீர் வரி எல்லாமே என் பேரில் தான் இருக்குது. அதனால் கீழமை நீதிமன்றங்கள் வழங்கியிருக்க தீர்ப்பு சரிதான் அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்து ஸ்ரீ முருகன் நெசவாளர் கூட்டுறவு சங்கத்திற்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிறதா பிரச்சனை இல்லை. இந்த பிரதிவாதி அந்த சங்கத்தின் ஒரு உறுப்பினர் அப்படிங்கிறதுலையும் பிரச்சனை இல்லை. வாதிகள் அதை ஆட்சேபனையும் பண்ணலை. வழக்கு சொத்து 25/7/1990 தேதியிட்ட here purchase agreement படி பிரதிவாதிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுவும் வாதிகள் தரப்பில் ஒப்புக்கொள்கிறாங்க. ஆனால் அந்த ஆவணத்தின் அசல் ஆவணத்தை கீழமை நீதிமன்றத்தில் இந்த பிரதிவாதி தாக்கல் பண்ணலை. ஆனால் ஹைகோர்ட்டில் அடிஷ்னல் டாக்குமெண்ட்டை ரிசீவ் பண்ணுறதுக்கு பெட்டிஷன் போட்டிருக்காரு. இந்த வாதிகள் அந்த டாக்குமெண்ட்டை ரிசீவ் பண்ணுறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் அந்த ஆட்சேபனையை கருத்தில் கொள்ள வேண்டியதில்லை. ஏன்னா கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சிருக்க ஆவணத்தின் அசல் தான் இது. இந்த அசல் வந்து இந்த வழக்கிற்கு மிக முக்கியமான ஆவணம். ஏன்னா அந்த அசலை அவங்களும் வாதிகளும் ஒப்புக்கொள்கிறாங்க. அதனால் அதை ஏற்றுக்கொள்வதில் எந்த தடையும் இல்லைன்னு சொல்லி ஹைகோர்ட்டில் அடிஷ்னல் டாக்குமெண்ட்டை ரிசீவ் பண்ணுறதுக்காக போட்ட பெட்டிஷனை கோர்ட்டு ஏற்றுக்கிடுது.
இந்த வாதிகள் வந்து அந்த சங்கத்தில் ஒரு உறுப்பினர் கிடையாது, அவங்க ஒரு தேர்ட் பார்ட்டி. அதே நேரத்தில் 21 வருஷம் கழித்து தான் அந்த சொத்துக்கு உரிமையாளர் ஆவார். யார்? பிரதிவாதி. தவணைத்தொகையை முழுமையாக செலுத்துகிற வரைக்கும் சொத்தின் உரிமையாளர் யாருன்னா கூட்டுறவு சங்கம் தான். அப்போ பிரதிவாதி யார்? ஒரு வாடகைதாரராக தான் கருதணும். ஏன்னா அவர் பேருக்கு சங்கம் பத்திரமே எழுதி கொடுக்கல, தவணை முறையில் சொத்தை ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த வாதிகள் இந்த பிரதிவாதிகிட்ட செஞ்சிருக்கிற 2002 தேதியிட்ட Saleagreement வந்து சட்டப்படி செல்லாது. ஏனென்றால் அந்த டயத்தில் அந்த பிரதிவாதி இந்த வழக்கு சொத்திற்கு உரிமையே கிடையாது, உரிமையாளரே கிடையாது. இந்த வழக்கின் சொத்தின் அப்போதைய உரிமையாளர் யாருன்னா கூட்டுறவு நெசவாளர் சங்கம் தான். அதனால் உரிமையே இல்லாத நபர்கிட்ட இந்த வாதிகள் போட்டிருக்கிற Saleagreement வந்து செல்லாது. ஒரு சொத்தின் மீது எந்த உரிமையும் இல்லாத ஒருவர் வேறு ஒரு நபருக்கு செய்யும் உரிமை மாற்றம் செல்லாதுன்னு சொல்லி ஏற்கனவே உச்சநீதிமன்றம் 15/11/2023 முனிசப்பா வெர்சஸ் ராம ரெட்டி அப்படிங்கிற ஒரு வழக்கில் வந்து ஒரு தெளிவான தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. ஒரு சொத்தில் உரிமையே இல்லாத நபர் ஒருவரோட அக்ரிமெண்ட் போட முடியாது. அப்படி அக்ரிமெண்ட் போட்டிருந்தாலும் கூட அந்த அக்ரிமெண்ட் வந்து செல்லாது. சொத்தின் உரிமையாளர் மட்டுமே அக்ரிமெண்ட் போடுவதற்கான அதிகாரம் உடையவர். அதனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முருகன் நெசவாளர் கூட்டுறவு சங்கம் தான் உரிமையாளர், இவர் வாடகைதாரர் தான். 2002 இவர் தவணை தொகையை செலுத்திக்கிட்டு தான் இருக்கிறாரு, இவர் சொத்தின் உரிமையாளர் கிடையாது. அதனால் வாதிகள் இந்த பிரதிவாதிகள்கிட்ட போட்டிருக்கிற ஒப்பந்தம் வந்து செல்லாது, அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஆனால் இதையெல்லாம் கீழமை நீதிமன்றம் சரியாக பரிசீலிக்காமல் தவறுதலாக தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அதனால் 2 கீழமை நீதிமன்றங்கள் வழங்கிய தீர்ப்பையும் நான் செட் பண்ணுறேன்னு சொல்லி இந்த செகண்ட் அப்பீலை அலோவ் பண்ணிட்டாங்க. அலோவ் பண்ணி என்ன உத்தரவு போடுறாங்கன்னா, 15/11/2002 இந்த பிரதிவாதி வாதிகளிடம் போட்டிருக்க Saleagreement செல்லாது. ஆனால் அந்த சேல் அக்ரிமெண்ட்டில் தொகை ரூபாய் 50,000 செலுத்தப்பட்டதாக இருக்குது. அது அப்படி செலுத்தப்பட்டிருப்பது இந்த வாதிகள் தரப்பில் விசாரிக்கப்பட்ட சாட்சிகள் மூலமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த வாதிகளுக்கு 50,000 தொகை கிடைக்கக்கூடியது. அந்த தொகையை இந்த பிரதிவாதி 2 மாதத்துக்குள்ளே வாதிகளுக்கு செலுத்தணும். அதே போல் சொத்தின் அனுபவத்தை 3 மாதத்துக்குள்ளே இந்த வாதிகள் வந்து பிரதிவாதிகள்கிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லி ஒரு உத்தரவை போட்டிருக்கிறாங்க. இப்போது இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? Here purchase agreement, தவணை கொள்முதல் சட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது. Here purchase act. அதாவது ஒரு சொத்தை நாம் தவணை முறையில் நாம் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த சொத்தை நமக்கு ஒதுக்குறாங்க, ஏதோ ஒரு வீட்டை ஒதுக்குறாங்கன்னா நாம் அந்த தவணைத் தொகையை முழுமையாக செலுத்தி சம்மந்தப்பட்டவர்களிடமிருந்து நாம் சொத்தை கிரையம் எழுதி வர்ற வரைக்கும் நாம் அதில் ஒரு டெனண்ட்டாக தான் இருப்போம். நாம் அந்த நம்மகிட்ட ஒதுக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்காகவே நாம் உரிமையாளராக மாட்டோம். ஏன்னா உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டில் சேல் கன்சிடரேஷன் கம்ப்ளீட்டாக போய் சேரணும்னு அந்த பிரிவில் இருக்குது. சேல் கன்சிடரேஷன் கைமாறணும்னு இருக்குது. அதனால் தவணை தொகையில் ஒரு கூட்டுறவு சங்கமோ ஒரு அரசோ நமக்கு ஒரு இடத்த ஒதுக்கியிருந்தாங்க அப்படின்னா நாம் அதை அனுபவிச்சுக்கிடலாம். நாம் தவணை தொகையை கம்ப்ளீட்டாக செலுத்தி எப்போது அந்த சங்கம் நமக்கு ஒரு கிரயத்தை எழுதி தருதோ அப்போ தான் நாம் சொத்தின் உரிமையாளர் ஆவோம். இப்போ நீங்கள் தவணை முறையில் பைக் வாங்குறத கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தவணை முறையில் ஒரு பைக்கை வாங்குவோம். பைக்கை வாங்கி டியூவை கட்டிக்கிட்டே இருப்போம், சரியா? ஆனால் பைக்கோட பொசஷனை நம்மகிட்ட ஒப்படைச்சிருவாங்க. நாம் அந்த தவணை தொகையை முழுமையாக செலுத்தி முடித்தாதான் இந்த பைக் நமக்கு முழுமையான சொந்தமாகும். அது நாம் என்ன செய்ய ஆக முடியாது, உரிமையாளர் ஆக முடியாது. அதைத்தான் இதில் சொல்கிறாங்க. அதனால் here purchase agreement அடிப்படையில் இடஒதுக்கீடு பெற்றவரிடமிருந்து போடுகிற எந்த அக்ரிமெண்ட்டும் செல்லாது. ஏனால் அவர் ஓனராக மாட்டார். அவர் பேரில் கிரைய பத்திரம் முழுமையாக என்று வந்து சேருகிறதோ அன்று தான் ஒரு உரிமையாளர் ஆவார். அதன் பிறகு போடுற அக்ரிமெண்ட்டு தான் செல்லும் அப்படிங்கிறத தான் இந்த தீர்ப்பு மிக தெளிவாக சொல்லுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக சிவில் சம்மந்தப்பட்ட வழக்குகளை நடத்தும் பொழுது இந்த மாதிரி specific performance suit, hire purchase agreement தொடர்பான வழக்குகளை நம்ம நடத்தும் பொழுது இந்த வழக்கு தீர்ப்பு கட்டாயமாக நமக்கு பயன்படும். நன்றி.